ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாம். எனக்கு ஒரு சாஃப்டான Momos வீட்டிலே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/4 கிலோ சிக்கனு, எலும்பு இல்லாத சிக்கனை நல்லா கறியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்த்துக்கலாம். மைதா மாவு, சிக்கன், முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுக்க சிக்கன் போட்டுக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடி பொடியாக கட் பண்ண முட்டைக்கோசு, பொடி பொடியாக கட் பண்ண கேரட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். நிறையா வாட்டர் சேர்க்க வேணாம். கொஞ்சம் வாட்டர் சேர்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க அப்படியே. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சட்னி ரெடி பண்ண போகிறோம். தக்காளி, பூண்டு, வரமிளகா இது எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. வெந்ததுக்கப்புறம் தக்காளியோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட்டும் சுகரும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்து இப்போ நம்மளுடைய சட்னி Momos சட்னி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து ஒரு கல் எடுத்துக்கலாம். நல்லா நல்லா அகலமான இடமா இருந்தாலும் ஓகே, எனக்கு இடம் இல்லாதனால நான் கல்லுலேயே வச்சுருக்கேன். நம்ம வச்சுருக்க மைதா மாவு வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒரு ஏதாவது ஒரு ஷேப் வச்சு நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப் வச்சுக்கோங்க. நான் எனக்கு டம்ளர் தான் கிடச்சிச்சு. ஸோ நான் அதை வச்சு ரவுண்ட் ஷேப் வச்சு எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் குட்டி குட்டியாக பாலை பண்ணி ரவுண்ட் ஷேப் பண்ணாலும் ஓகே தான். பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க ஸ்டஃபிங் வச்சு நல்லா மோமோ ஷேப்புக்கு பிடிச்சி விடுங்க. பட் எனக்கு வந்து ஷேப்ஸ் வந்து ஒழுங்காக வரல. ஸோ உங்களுக்கு ஷேப்ஸ் வந்து வந்துச்சுன்னா நல்லா பிடிச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு துணி போட்டு வேக வைங்க. நான் லாஸ்ட் டைம் வெறும் இதில் வச்சு வேக வச்சேன். பட் அந்த ஸ்டஃபிங் இல்லாமல் தோல் மட்டும் தனித்தனியாக வந்துகிட்டே இருந்துச்சு. பட் துணி வச்சு இந்த டைம் வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக சூப்பராக ஜூஸியாக வந்துருச்சு. ஷேப்ஸ் தான் ஒழுங்காக வரல, பட் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுத்து பாருங்கள். இனிமேல் எதையும் கடையிலலாம் வாங்க வேணாம். நம்ம வீட்டிலே கொஞ்சம் எஃபோர்ட் போட்டால் ஹெல்த்தியாக வந்து நம்மளும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.